Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலை மயிலை ஒன்றியம் மேகமலை ஊராட்சிக்குட்பட்ட அரசரடி கிராமத்தில் சர்வதேச மகளிர் தின விழா மூங்கில் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் மூங்கில் அறக்கட்டளையின் இயக்குனர் ரமணி வேலுச்சாமி பெண்களை வரவேற்று வாழ்த்து தெரிவித்து தலைமையேற்று நடத்தினார். இவ்விழாவில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி வீரனன், மேகமலை பஞ்சாயத்து வனக்குழு தலைவர் செந்தில், அரசரடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பாலகிருஷ்ணன், கிராம தலைவர் சப்பானிமுத்து, கிராம பொறுப்பாளர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பொறுப்பேற்று தலைமை தாங்கினர். பின்னர் பார்வையாளர்களாக பொதுமக்கள் அனைவரையும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு மகளிர் என்ற முறையில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வாசுகி வீரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மகளிர் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்று மூங்கில் அறக்கட்டளையின் செயலாளர் வேலுச்சாமி அவர்கள் வரவேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் இவ்விழாவில் கலந்து கொண்ட தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் மகளிர் அனைவரையும் வரவேற்று வாழ்த்து தெரிவித்தனர். சர்வதேச மகளிர் தின விழாவில் பொதுமக்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் தொடக்கத்தில் பொதுமக்கள் மத்தியில் மகளிர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் வைக்கப்பட்டன. இசை நாற்காலி, லெமன் ஸ்பூன், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், வட்டத்துக்குள் உள்ளே வெளியே ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. மகளிருக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மகளிர்களுக்கு சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு மகளிர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவை காண வந்த மகளிருக்கான அனைத்து போட்டிகளிலும் முதலிடம் பெற்ற சியாம் ராஜேஸ்வரி சுந்தர் அவர்களுக்கு மூங்கில் அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் ஆயிரத்துக்கான காசோலை வழங்கப்பட்டது. விழாவில் பரிசுகளை வாசுகி வீரன் முன்னாள் மேகமலை ஊராட்சி மன்ற தலைவரும், செந்தில் மேகமலை ஊராட்சி வனக்குழு தலைவர் தலைமை ஆசிரியர் பாலகிருஷ்ணன், மூங்கில் அறக்கட்டளையின் இயக்குனர் ரமணி வேலுச்சாமி அவர்களின் தலைமையிலும், கிராம தலைவர் சப்பானிமுத்து தலைமையிலும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மகளிர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் தேநீர் வழங்கப்பட்டது. விழாவில் இறுதியில் மூங்கில் அறக்கட்டளையின் செயலர் வேலுச்சாமி அவர்கள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். Kurichi times தேனி மாவட்ட செய்திகளுக்காக அசோக் குமார்.